வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் சமுதாய சிந்தனை சார்ந்த ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். இடிக்கப்பட்டது மசூதியா? இடிக்கப்பட்டது மசூதியா? மணித்திருநாட்டின் மதசார்பின்மை தாரக மந்திரம் புதைக்கப்பட்டது. மணித்திருநாட்டின் மதசார்பின்மை தாரக மந்திரம் புதைக்கப்பட்டது. சிறுபான்மை இதயங்கள் சிதைத்து நொறுக்கப்பட்டது. சிறுபான்மை இதயங்கள் சிதைத்து நொறுக்கப்பட்டது. இந்திய வரலாற்றில் பதினாறாம் நூற்றாண்டின் பக்கம் ஒன்று கிழிக்கப்பட்டது. மதம் பிடித்த மனிதர்களால் மனிதநேயம் மண் தோண்டி புதைக்கப்பட்டது. மதம் என்ன மனிதனுக்காகவா, கடவுளுக்காகவா? கடவுளுக்கு என்றால் பேதம் பார்த்தால் சாமி ஏது? மனிதனுக்கு வாழ்வியல் முறை என்றால் வன்முறை எப்படி வந்தது? ராமர் கடவுள் என்றால் பிறப்பிடமும் இருப்பிடமும் ஏது? மனிதன் என்றால் கரசேவை எதற்கு? எந்த தேசத்திலாவது உண்டா இந்த துவேசம்? எந்த தேசத்திலாவது உண்டா இந்த துவேசம்? கரசேவைக்கு கை கொடுத்த மனிதர்களே, ஆட்டி வைத்தவன் ஆளுகிறான். ஆடிய நீங்கள் என்றைக்கும் கையேந்திகள். ஆட்டி வைத்தவன் ஆளுகிறான், ஆடிய நீங்கள் என்றைக்கும் கையேந்திகள். கணக்குகள் தெரிந்ததா? வேடதாரிகளின் கபடம் புரிந்ததா? கணக்குகள் தெரிந்ததா? வேடதாரிகளின் கபடம் புரிந்ததா? அவதாரம் என்பது ஆதிக்கக்காரர்கள் உங்களை அடிமையாக்க மதி மழுங்க செய்ய பயன்படுத்தும் ஆயுத வார்த்தை. அவதாரம் என்பது ஆதிக்கக்காரர்கள் உங்களை அடிமையாக்க மதி மழுங்க செய்ய பயன்படுத்தும் ஆயுத வார்த்தை. கட்டப்படுவது கோவிலா, மத சார்பின்மைக்கு கல்லறையா? கட்டப்படுவது கோவிலா, மத சார்பின்மைக்கு கல்லறையா? அங்கே ஒலிக்கப் போவது மணி ஓசையா, சிதறிய இதயங்களின் ஓலங்கள்? அங்கே ஒலிக்கப் போவது மணி ஓசையா, சிதறிய இதயங்களின் ஓலங்கள்? சிந்தித்து பாருங்கள். இடிக்கப்பட்டது மசூதியா, நம் ஒற்றுமை அல்லவா? இடிக்கப்பட்டது மசூதியா, நம் ஒற்றுமை அல்லவா? கட்டப்படுவது கோவிலா, ஆதிக்கக்காரர்களின் சதிக்கூடம்? கட்டப்படுவது கோவிலா, ஆதிக்கக்காரர்களின் சதிக்கூடம்? பக்தி என்று சொல்லி பாமரர்களை பகடைக்காயாய் பயன்படுத்த நாடக மேடை. பக்தி என்று சொல்லி பாமரர்களை பகடக்காயாய் பயன்படுத்த நாடக மேடை. நன்றி.